Hi all, good morning. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு நான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, புளி கொஞ்சம் புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். புளி ஊற வச்சாச்சு. இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இதெல்லாம் இப்போ கட் பண்ணி சமைக்க வேண்டியது தான். வெங்காயத்தை இப்போ ஒன்றும் அதிகமாக சாப் பண்ணியிருக்கேன். இதை ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. மீதி இருக்க வெங்காயத்தையும் அதே போல் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். சின்ன வெங்காயம் வந்து நம்ம அரைக்க தேவையில்ல, அதை அப்படியே போட்டுக்கலாம். தக்காளியும் அதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மீதி இருக்க தக்காளியும் அதே போல் அரைச்சிக்கலாம். பூண்டை நீங்கள் தட்டி போடுறதுனாலும் தட்டி போட்டுக்கலாம், இல்லை மிக்சிலே போட்டு ஒரு ரிவர்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயங்களை ஒன்றா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டியாக இருந்தால் அப்படியே போட்டுடலாம். அதான் இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா குழம்பு செய்யறது ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடேறிச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டோன்ட்டு வெந்தயம் வெந்தயம் ஒரு நாலு போட்டுக்கோங்க. மிளகு ஒரு நாலு, எல்லாம் பொரியட்டோன்ட்டு நம்ம இந்த வெங்காயம் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி போட்டோம்னா குழம்பு கொஞ்சம் திக்னஸாக வரும். இது கூடிய நசுக்கின பூண்டையும் போட்டுருவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ம் நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தீங்களா, அதையும் இதிலே போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட கல் உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச தக்காளி இருக்குங்களா, அதையும் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப அரைக்க வேணாம், கொர கொரப்பாக அரைச்சா போதும். அந்த தக்காளி கூட குழம்பு வந்து நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்கும். அதனால தான் அந்த மாதிரி அரைச்சி செய்கிறது. தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், கல் உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு இப்பயே போட்டுக்கோங்க. இதெல்லாம் இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கிடுங்க. அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும், ஏன்னா மிளகாத்தூள் கரிஞ்சிடும். சிம்லேயே வச்சு ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. எப்போவுமே மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, அப்போ நம்மளுக்கு கரியாமல் இருக்கும். போதும். இந்த அளவுக்கு எண்ணெயில் ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் இது நல்லா இப்போ கொதிக்கிட்டோம், அதெல்லாம் வெயிட் பண்ணுவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டு இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் புளி ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை கரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி அதில் ஊற்றிக்கலாம், புளி தண்ணியை. புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கலரி விட்டுடுங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி இப்போயே வச்சுருங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே திரிஞ்சு வந்துடும். நல்லா சுண்டிச்சுன்னா குழம்பு சுண்டி திக்காக வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்க கொதிச்சுட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து மீனை வாஷ் பண்ணிக்கலாம். பாறை மீன் இது வாஷ் பண்ணிக்கலாம். முதல் மீனை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் முதல் தண்ணி ஊற்றி நல்லா அலசி கீழே ஊற்றிடுங்க. மீனை வந்து இந்த சைடில் பெறால் இருக்கும் பார்த்தீங்களா, அதை இப்படி வச்சு பண்ணிங்கனாவே க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிவிட்டு அப்படி ஒரு பிளேட்டில் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இந்த நடுவில் கருப்பாக இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துடுங்க. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா தனியாக வந்துடும். இதே மாதிரி எல்லா மீனையும் வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி கருப்பாக இருந்தால் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த இப்படி எடுத்திங்கனாவே வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி கழுவி வச்ச மீனுங்களை திரும்ப நம்ம கடாயில் மாற்றிக்கலாம். இந்த உள்ள கருப்பாலாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் கடாயில் மாற்றிட்டு கொஞ்சம் கல் உப்பு போடுங்க. கல் உப்பு போட்டு கல் உப்பு போட்டு இந்த மாதிரி பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பெறால் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா இந்த கல் உப்பு போட்டு இந்த மாதிரி குழாயிறப்போ நம்மளுக்கு எல்லாம் க்ளீன் ஆகிடும் மீன். மூணு நாலு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான் மீனை.
ஆச்சே இல்லை சக்தி.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் மீன் வாஷ் பண்ணுறது போதும். எடுத்துகிட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
அதுக்கப்புறம் இதை கடாயில் மாற்றி ஒரு தட்டு போட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. மீனில் இருக்க தண்ணியெல்லாம் இருந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கவுத்து கூட போட்டு விட்ருங்க, தண்ணி இருந்துடும். மீனில் இருக்க தண்ணியெல்லாம் இருந்துச்சு. குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் மேலே தெரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவணும் பார்த்தீங்களா, அந்த மீனை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். அதில் மீன் போட்டதுக்கப்புறம் பொறுமையாக கலருங்க. கலரிட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா மீன் வெந்துட்டோம். மீன் குழம்பு தலை தலைன்னு கொதிச்சுட்டு வருது பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் கூட மேலே திரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.